இதுவே மசூதியா இருந்தா என்ன செய்வ? நேருக்கு நேர் கேட்ட pawan kalyan திருப்பதி லட்டு விஷயத்தில் அதிரடி திருப்பம். திருப்பதி லட்டு விவகாரம் நாடு முழுவதும் இந்து எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ஆந்திரா துணை முதல்வர் pawan kalyan, எதையும் செய்யும் மனநிலை கொண்டவர்களால் தான் இந்த பாவச் செயலை செய்ய முடியும். கலியுலக கடவுளான பெருமாளுக்கு ஏற்பட்ட அநீதி இது. சனாதன தர்மத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் அனைவரும் பரிகாரம் செய்ய வேண்டும் என்று கூறி நடந்த பாவத்திற்கு பரிகாரமாக பதினோரு நாட்கள் விரதம் இருக்கப் போவதாக கூறியிருந்தார். பவன் கல்யாணின் இந்த கருத்து நாடு முழுவதும் இருக்கும் இந்துக்களை நெகிழ வைத்தது. அதைத் தொடர்ந்து பலரும் விரதம் இருக்க முன்வந்துள்ளனர். இந்த எழுச்சியை பொறுத்துக் கொள்ள முடியாத நடிகர் PrakashRaj, மதிப்புக்குரிய pawan kalyan, நீங்கள் துணை முதலமைச்சராக இருக்கும் மாநிலத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்துள்ளது. இது பற்றி தயவு செய்து விசாரியுங்கள். குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுங்கள். அதை விடுத்து ஏன் பொதுமக்களை அச்சுறுத்தி இந்த விஷயத்தை தேசிய அளவில் ஊதி பெரிதாக்குகிறீர்கள்? நாடு முழுவதும் போதுமான அளவில் வகுப்புவாத பிரச்சனைகள் இருக்கின்றன என்று சமூக வலைதளத்தில் பதிவு செய்ய Prakash ராஜை நாலாபுறமும் நெட்டிசன்கள் ரவுண்டு கட்டி அடிக்க தொடங்கிவிட்டனர். மேலும் முன்னாள் ஆந்திர முதல்வர் ஜெகனுக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. அவரது வீட்டிற்கு எதிரே நின்று பாஜகவினர் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒட்டுமொத்தமாக ஜெகன் இந்துக்கள் மத்தியில் தனது மதிப்பை இழந்து நிற்கிறார். இந்நிலையில் திருப்பதி லட்டு விஷயத்தில் கோடிக்கணக்கான பக்தர்களின் மனம் புண்பட்டுள்ளது. நீங்கள்தான் மீட்டெடுக்க வேண்டும். இந்த விஷயத்தில் உங்கள் மீதே அனைவரின் பார்வையும் உள்ளது என பிரதமர் மோடிக்கு ஜெகன்மோகன் எட்டு பக்க கடிதம் எழுதி மோடியிடம் அடைக்கலம் தேட முயற்சி செய்துள்ளார். இந்த சூழலில் pawan kalyan இந்தியாவில் நிலவும் போலி மதச்சார்பின்மையை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். அவர் கூறியிருப்பதாவது: நாடு முழுவதும் உள்ள இந்து கோவில்களில் இதுபோன்ற அனாச்சாரங்கள் நடப்பதை தடுக்க தேசிய அளவில் சனாதன தர்ம பாதுகாப்பு சங்கம் அமைக்க வேண்டும். திருப்பதி கோவிலில் நடந்தது போல தேவாலயத்திலோ மசூதியிலோ நடந்திருந்தால் இந்நேரம் நாட்டில் குழப்பம் ஏற்பட்டிருக்கும். அந்த விஷயம் உலகம் முழுவதும் பேசப்பட்டு சர்வதேச ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக வந்திருக்கும் என கொந்தளித்துள்ளார். மேலும் கோடிக்கணக்கான இந்துக்களின் மத நம்பிக்கை புண்பட்டுள்ள வேளையில் நாம் மதச்சார்பற்றவர்கள் என கூறி இதை பிரச்சனையாக்க வேண்டாம் என்று கூறுகின்றனர். ஏன் இந்துக்களுக்கு உணர்வுகள் இல்லையா என Prakash ராஜை நெத்தியில் அடித்து கேள்வி எழுப்பினார். பவனின் இந்த கருத்து இந்து கோவில்களை அரசு நிர்வாகத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்கின்ற குரல் நாடு முழுவதும் எதிரொலித்து வருகின்றது. மேலும் ஆன்மீகவாதிகள், சாமானியர்கள் உள்ளிட்ட அனைவர் மத்தியிலும் இந்த பிரச்சாரம் பரவி வருவதால் நாடு தழுவிய அளவில் பெரிய இயக்கமாக இது மாறுவதற்கும் அதிக வாய்ப்பிருக்கிறது. அடுத்த கட்ட இந்து விழிப்புணர்வுக்கு திருப்பதி லட்டு விவகாரம் விதை போட்டுள்ளது என்று இந்து மத ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.